Hello hi everyone, எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம நிறைய தானங்களை பற்றி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ அதில் ஒரு முக்கியமான தானம் அன்னதானம். ஸோ அன்னதானத்துடைய ரகசியங்களை பற்றி தாங்க இன்றைக்கி நான் உங்களுக்கு சொல்ல வந்திருக்கேன். நீங்கள் நினைக்கலாம் அன்னதானத்துடைய என்னடா ரகசியங்கள் இருக்குன்னு. நிறைய பேர் ஆனால் இப்போ வந்து நிறைய பேர் அன்னதானம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் நிறைய பேர் பண்ணாமையும் இருக்கிறாங்க. நான் உங்களுக்கு வந்து இது புரிகிற மாதிரி ஒரு சின்ன ஸ்டோரியாக சொல்கிறேங்க, ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்ணபிரான் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார்ல. ஸோ கண்ணபிரான் வந்து ஒரு மன்னர் தான். ஆனால் அந்த கண்ணபிரான் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, நிறைய தானங்கள் பண்ணியிருக்கிறாரு. என்னென்னமோ தானங்கள் பண்ணியிருக்கிறாரு. ஆனால் அன்னதானம் மட்டும் பண்ணலை அவர். ஒரு கட்டத்தில் அவருடைய நிறைவு காலம் வந்துருச்சு. அந்த உலகத்தில் வாழ்வு முடிவு காலம் வந்துருச்சு. ஸோ அவர் என்ன பண்ணியிருக்கிறாரு, யமதர்மன் கிட்ட போய் நம்ம தான் வாழ்க்கை முடிய போதே, நம்ம சொர்க்கத்துக்கு போகலாமா நரகத்துக்கு போகலாமான்னு சொல்லி கேட்க போயிருக்காங்க. அப்போ யமதர்மன் ராஜா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவருடைய ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து பார்த்தப்போ அவர் நிறைய நல்லது பண்ணியிருக்கிறாருன்னு சொல்லி அவருக்கு சொர்க்கத்துக்கு போக சொல்லியிருக்கிறாரு. ஆனால் சொர்க்கத்தில் போய் கொஞ்ச நாள் இருந்திருக்காரு. சொர்க்கத்தில் போய் கொஞ்ச நாள் இருந்தப்போ கொஞ்ச நாள் கழித்து அவருக்கு ரொம்ப பசி எடுத்திருக்கு. அந்த பசியை அவர்னால் அடக்கவே முடியல. என்னடா இப்படி பசிக்குதே அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கிட்டேயும் போய் கேட்டிருக்காரு. அவ எல்லாரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்னது பசிக்குதா, சொர்க்கத்தில் பசிங்கிற வார்த்தைக்கே இடம் இல்லை அப்படின்னு சொல்லி நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவர் குருக்கிட்டேயே போய் கேட்கலாம் அப்படின்ட்டு தவம் இருந்திருக்கிறாரு. கண்ணை மூடி தவம் இருந்து கேட்டோன்னே குருவும் வந்திருக்கிறாரு. குருவே, இப்படி எனக்கு பசிக்குது, நான் என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, ஒரு நிமிஷம் இரு, நான் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி குருவும் சொல்லியிருக்காரு. அவரும் கண்ணை மூடி யோசிச்சிருக்காரு. அப்போ என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, உன்னோட ஆள்காட்டி விரலை எடுத்து உன்னோட வாயில் வச்சுக்கோ, உன்னோட பசி வந்து அடங்கிரும் அப்படின்னு சொன்னோடனேயும் கண்ணபிரானும் சரின்னு அவருடைய ஆள்காட்டி விரலை எடுத்து வாயில் வச்சிருக்கிறாரு. அப்போ வச்ச உடனே என்ன ஆயிடுச்சுன்னா, அவருக்கு பசி திடீர்னு நின்று போச்சாமா. அப்போ இது என்னடா அதிசயம் அப்படின்னு சொல்லிட்டு குருக்கிட்டே கேட்குறாரு. என்ன இது அதிசயம், என்னோட ஆள்காட்டி விரலை வச்சோன்னே என்னோட பசியெல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. ஸோ அதுக்கு குரு என்ன பதில் சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறீங்க? குரு வந்து சொல்லியிருக்கிறாரு, நீ வந்து எல்லா தானங்களும் பண்ணியிருக்கிற பூலோகத்தில் வாழ்கிறப்ப, ஆனால் அன்னதானம் மட்டும் நீ பண்ணவே இல்லை. ஆனால் உனக்கே நீ தெரியாமல் வந்து உன் அரண்மனைக்கு ஒருத்தர் வந்தப்போ இதுதான் அன்னதானம் போடுற இடம்னு சொல்லி உன் ஆள்காட்டி விரல்னால சுட்டி காட்டியிருக்கிற. ஸோ அதை பார்த்ததுனால, அவர் அதை கேட்டதுனால அந்த அன்னதான இடத்துக்கு போய் நல்லா சாப்பிட்டு நிறைய மந்திர யோகங்கள் சொல்லி அந்த முனிவர் தன்னுடைய உணவை வந்து ஜீரணமாக்கிக்கிட்டார். அதோடைய பலன் தான் உனக்கு ஆள்காட்டி விரல். அதனால தான் நான் உன்னோட ஆள்காட்டி விரலை வந்து உன்னோட வாயில் வைக்க சொன்னேன். ஸோ அதனால தான் உன்னோட பசி அடங்கியிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னேன். அடடா, இதில் இவ்வளோ புண்ணியங்கள் இருக்குதா குருவே, எனக்கு ஒரே ஒரு வரம் தருவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. என்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு முறை மட்டும் பூலோகத்துக்கு போய் நான் வந்து அன்னதானம் செய்ய வேணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு.
இவர் தான் நிறைய நல்லது பண்ணிக்கிறார்ல, அதனால் என்ன பண்ணியிருக்கிறாரு, சரி நீ ஒரு 15 நாள் மட்டும் போய் அன்னதானம் பண்ணிட்டு வா, ஆனால் நீ இந்த ரூபத்தில் போடக்கூடாது, வேறு ரூபத்தில் தான் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரின்னு சொல்லி இவரும் வேறு ரூபத்தில் போய் அந்த 15 நாளுமே வெறும் அன்னதானங்களை மட்டும்தான் இவர் செஞ்சுருக்கிறாரு. திருப்பி அந்த 15 நாள் முடிஞ்சதுக்கப்புறம் மேலோகத்துக்கு வந்திருக்கிறாரு. குருவே, நான் என்னோடய அன்னதானத்தை முடிச்சுட்டேன், ஸோ என்னோடய பலன்கள் எல்லாம் முடிஞ்சது, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அதுக்கு குரு என்ன சொல்லியிருக்கிறாரு, இந்த உலகத்தில் வந்து நிறையா பேர் நான் இந்த நிறைய விலங்குகளாக பிறக்கணும், அடுத்த ஒரு ஜென்மமாக இருந்தால் பணக்காரனாக பிறக்கணும், ஏழையாக பிறக்கணும், இந்த மாதிரி நிறைய வரங்கள் கேட்டிருக்காங்க. ஆனால் நீ ஒருத்தன் மட்டும்தான் அன்னதானத்துக்காக நான் இந்த உலகத்துக்கு திரும்பி போய் அன்னதானம் பண்ணணும்னு சொல்லி கேட்டிருக்க, உனக்கு என்ன வரம் வேணாலும் கேளுன்னு சொல்லி குரு கேட்டிருக்கிறாரு. அதுக்கு அவர் என்ன கேட்டார் தெரியுங்களா கண்ணபிரான்? அவர் வந்து என்ன கேட்டிருக்கிறாருன்னா, இந்த உலகத்தில் எத்தனையோ பேர் குழந்தை இல்லாமல் இருப்பாங்க, அம்மா அப்பா இல்லாமல் இருப்பாங்க, அம்மா அப்பா இருந்தும் அனாதையாக இருக்கிறவங்க இருப்பாங்க. ஸோ இவங்களாம் இறந்ததுக்கப்புறம் இவங்களுக்கு யாரும் பிண்டமும் வைக்க மாட்டாங்க, அன்னதானமும் பண்ண மாட்டாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எல்லாருக்கும் எல்லாரும் பண்ணணும், எல்லாரும் அன்னதானம் பண்ணி மேலோகத்துக்கு போகிறவங்கள வந்து சாந்தமடைய வைக்கணும் ஸோ அப்படின்னு சொல்லி கண்ணபிரான் வரம் கேட்டிருக்காரு. அந்த வரத்தையும் அவர் குரு கொடுத்துட்டாரு. இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுது, நம்ம யாருனாலும் நம்மளால் முடிஞ்சப்போ, முடியாதவங்களும் முடிஞ்சவங்களும் நம்மளால் முடிஞ்ச ஒரு அன்னதானத்தை நம்ம கண்டிப்பாக செய்யணுங்க. நான் இந்த கதையை சொன்னதுக்காக நீங்கள் செய்ய வேண்டாம், நமக்காக செய்யணும். நம்ம செய்கிற ஒவ்வொரு அன்னதானமும் நம் முன்னோர்கள் முதற்கொண்டு நமக்கு அது கடைபிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதோட நம்ம வீடியோ முடிஞ்சதுங்க. மேலும் இன்ட்ரெஸ்ட்டாக தெரிஞ்சுக்க நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.